தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இப்போ நடந்தது ஸ்கேம் இல்லை, சீட்டிங். எனக்கு பள்ளிக்கல்வித்துறையில் மேலேருந்து கீழே வரையும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட்ஸ் கொடுத்து இத்தனை நாளில் ஜிஓ வாங்கி தரேன், இந்த மாசத்துல வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தவறான தகவலை சொல்லி பணம் எடுக்கிறது தான் சீட்டிங்.
என்ன சீட்டிங் பண்ணியிருக்காங்க அதுல?
மொதல் விஷயம், தனித்தனியாக இயங்குறதுனால நம்ம அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சு நம்மளால எடுக்க முடியல. சரி ஓகே, நம்ம எல்லாம் ஜாயின் ஆவோம். அப்போ தலைவர் யாரு, பொதுச் செயலாளர் யாரு, ஆஃபீஸ் பேரியர் வருது. வரும்போது தலைவரை ஒரு பேர் ரெஃபர் ஆகுது.
யார் அந்த தலைவர்?
எந்த அரசாங்கமும் வந்தாலும் அவரே ஆளும் அரசு தலைவராக இருப்பார். எவ்ரி த்ரீ இயர்ஸுக்கு மிகப்பெரிய அமௌண்ட் செலவாகுது.
செலவாகுது. அதை ஒன் டைமா பண்ணி கொடுக்குறோம், அதுக்கு நீங்க வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஒன் டைமாக பண்ணித்தரோம் கேட்டிருக்காங்க.
அப்படின்னா எவ்வளவு சார் வசூல் நடந்திருக்கும்? ஒரு மிகப்பெரிய ஒரு இமாலய அமௌண்ட் வந்திருக்கும் போல இருக்கு.
பல நூறு கோடி, பல நூறு கோடி
பல நூறு கோடியா? எக்ஸாக்ட் அமௌண்ட் எதுவும் சொல்ல முடியுமா?
பணத்தை செட்டில் பண்ணிடுங்க, பாவப்பட்ட காசு.
ஓகே.
இதானே நான் கேட்டேன். ஆமாம். இதை பேசிட்டு இருக்கும்போது ஃபோன் கால் வருது எனக்கு ஒரு நம்பர். பார்த்த உடனே சொல்லிட்டேன், இது லைஃப் த்ரெட்டன் கால், பழங்கானத்துலேருந்து பேசுகிறேன். நீ யார்ரா என் பெரியப்பாட்ட பேசுறதுக்கு? நம்ம நம்ம மதுரையில் வாழ்ந்தவங்க தானே, அதனால் நமக்கு தெரியும்ல அந்த வார்த்தைகள் எல்லாம்.
ம். எல்லாம் உங்களை மிரட்டுறாங்களா?
பக்காவாக மிரட்டுறாங்க, வெட்டி போடுவேன், குத்தி போடுவேன், உன் வீட்டை நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
ம். என்ன கோரிக்கை உங்களுக்கு? இவ்வளவு மோசடி நடந்திருக்கு, இதை வந்து கோர்ட்டுக்கு நீங்க போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டா கொடுங்க, இல்லாட்டா கோர்ட்ல வந்து கேஸ் போடுங்க.
இது ம தாமரை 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 இது மட்டும் மோசடி நடக்கலை, இதை தாண்டி அரசாங்கத்தோடைய ரப்பர் ஸ்டாம்பே அங்கே இருக்குது.
ம்.
ஒரே ஒரு விஷயம் எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டீங்கன்னா,
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் திருமிகு செந்தில் கண்ணன் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
வாரம் இருமுறை இதழில் ஒரு ஸ்கூப் நியூஸ். அந்த ஸ்கூப் நியூஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கல்வி துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கு. அந்த மோசடி என்பது அரசு பள்ளிகள்ல கிடையாது. அந்த ஸ்கேம் என்பது ஒரு தனியார் பள்ளிகள்ல நடந்திருக்கு. இந்த த தம் தமிழ்நாடு முழுக்க நிறைய தனியார் பள்ளிகள் இருக்கு. அந்த தனியார் பள்ளிகளை குறி வச்சு திட்டமிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்குன்னு ஒரு வந்து ஒரு ஸ்கூப் நியூஸாக தான் வந்திருக்கு. குறிப்பாக என்ன ஸ்கேம் நடந்திருக்கு? அரசு பள்ளிகள் ஏதாவது ஸ்கேம் பண்ணலாம், ஏதாவது நட பண்ண முடியும். தனியார் பள்ளி அங்கேயும் அரசுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தனியார் பள்ளிகள்ல என்ன ஸ்கேம் நடந்திருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா சார்?
பள்ளித்தாளாளர்களுக்கு, அதாவது பிரைவேட் ஸ்கூல் அசோசியேஷனில் பிரைவேட் ஸ்கூலுக்கு தாளாளர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத எடுக்கிறாங்க.
ம். தாளாளர்களுக்கு என்ன தேவை?
ரெகுலராக பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அப்கிரேடிங்.
அப்கிரேடிங்னா?
L K G to fifth standard வரை இருக்கிறது நர்சரி ஸ்கூல்.
ஆமா.
ஃபிஃப்த்துலேருந்து எயித்து போனால் மிடில் ஸ்கூல். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர்டிஇ அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு.
குழந்தைங்க வந்து எல்கேஜிலேருந்து எயித்து வரை அந்த ஆர்டிஐ யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
ரைட் டு எஜுகேஷனா?
Right to education. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நர்சரி ஸ்கூலில் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரை இருக்கக்கூடிய ஸ்கூலில் வந்து பெரிய ஃப்ளோ இருக்காது.
ம்.
காரணம்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து அவங்க வேறு ஸ்கூலுக்கு மாறணும்.
ஆமா.
அதனால பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எயித்து வரை இருக்கிற ஸ்கூலுக்கு மூவ் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அப்படிங்கும்போது அந்த நர்சரி ஸ்கூலு மிடில் ஸ்கூலாக அப்கிரேடு பண்ணணும், பண்ணாதான் நமக்கு அந்த ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல வருவாங்க.
ம்.
அந்த அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஒரு சம் அமௌண்ட்டு ஆகும், லேக்ஸில் ஆகும்,
லீகல் ஆகுமா இல்ல இல்லீகல் ஆகுமா?
எக்ஸ்பென்ஸ் ஆகும், சில லேக்ஸ் ஆகும் ஆகும்
சரி. அப்கிரேடிங்க்கு செலவாகும். அதாவது அஞ்சாவது வரைக்கும் இருக்கிற ஸ்கூலை வந்து எட்டாவது வரைக்கும் த தரம் உயர்த்த வேண்டும் என்றால் சில லட்சங்கள்ல செலவு ஆகுது.
செலவு ஆகுது, பல லட்சங்கள் ஆகுது ஆகுது.
பல லட்சங்கள்ல செலவாகுது. ஓகே.
அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனிவல் அப்படிங்கிற ஒரு இதையும் அவங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும்.
என்ன ரெனிவல் பண்ணணும்?
அவங்களுடைய ஸ்டெபிலிட்டி, ஸ்கூலை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க, ரெக்கார்ட்ஸ் பார்ப்பாங்க, ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி உள்ள ஸ்பெ உட்கட்ப இதெல்லாம் பார்ப்பாங்க.
ம். ம். உட்கட்டமைப்பு வசதி இருக்கா?
திடீர்னு ஸ்ட்ரென்த்து கூடும், ஒரு வருஷம் கூடும்போது அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு செலவினங்கள் கூடும்.
ம். ஆமா.
ஸோ அவங்க ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணணும்.
சரி.
ஸோ இந்த ஒரு மாதிரி ஒரு விஷயங்கள் நர்சரி ஸ்கூல் நார்மலாகவே எல்லா ஸ்கூல்லுமே இருக்கும்.
ஓகே.
அது போக ரெண்டாவது கிரைட்டீரியாவில் என்ன எடுக்கிறாங்கன்னா, இப்போ நடந்தது ஸ்கேம் இல்லை, சீட்டிங்.
என்ன சீட்டிங் பண்ணியிருக்காங்க?
அந்த சீட்டிங் ஏன் ஸ்கேம் இல்லை சீட்டிங் சொல்கிறேன்னா, ஸ்கேமுங்கிறது ஊழல், சீட்டிங்கிறது இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு சொல்லி ராங்காக கமிட்மெண்ட் கொடுத்து எனக்கு பள்ளிக்கல்வித்துறையில் மேலேருந்து கீழே வரையும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் கொடுத்து இத்தனை நாளில் ஜிஓ வாங்கி தரேன், இந்த மாதத்தில் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உருவாக்கக்கூடிய இந்த மாதிரி மோசடியான தகவலை, அதாவது த தவறான தகவலை சொல்லி பணம் எடுக்கிறது தான் சீட்டிங்.
ம். ம். என்ன சீட்டிங் பண்ணியிருக்காங்க அதுல?
மொதல் விஷயம் நம்ம அப்கிரேடேஷனை பற்றி பேசணும்.
ஆமா.
ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு பள்ளி வந்து எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரை இருக்குது அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா எவ்ரி த்ரீ இயர்ஸ்க்கு ஒரு தடவை ரெனிவல் பண்ணணும்.
சொன்னீங்க.
ஏன்னா சில இடங்கள்ல எவ்ரி இயர் இல்லை, எவ்ரி த்ரீ இயர்ஸுக்கு பண்ணணும். இது நார்ம்ஸ்.
ஓகே. ஓகே.
அதுக்கு வந்து பல லட்சங்கள் செலவாகும்
சரி. மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையும் செலவாகும்.
ஆகும்.
ஓகே.
நெருக்கி பார்த்தீங்கன்னா கா கோடி கூட வரலாம், சுமார் கா கோடி இரு சுமார் இருபத்தஞ்சு லட்சம் வரும்.
அதாவது இருபத்தஞ்சு லட்சம்.
மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அதுக்கு நம்ம ஃபண்ட் எடுத்து வைக்கணும்.
ஓகே.
மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிடிசி அப்ரூவல்.
அது என்ன டிடிசி அப்ரூவல்னா?
ஒரு பள்ளி இயங்கணும்னா அந்த புதுசாக வரக்கூடிய அந்த பள்ளிக்கு இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இடம் வேணும், இந்த இதெல்லாம் இருக்கும். இப்போ இவங்க பில்டிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு சில நார்ம்ஸு ஸ்கொயர் ஃபீட்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகும், இதுக்கும் செலவாகும்.
ஓகே. ஓகே.
இதுக்கு வந்து இவங்க இதையும் வந்து பெர்மனெண்ட்டாக பண்ணித்தரேன்,
ஸோ இதுக்கும் இந்த டிடிசிங்கிறதும் மூணு வருஷ டேர்ம் தான்.
அதுவும் அதுக்குள்ளே அந்த கிரைட்டீரியாக்குள்ளே வரும்.
ஓகே.
அது வந்து ஸ்டெபிலிட்டி செக் பண்ணுறாரு, அதுவும் வந்துடும்.
ஓகே.
இது எல்லாமே பெர்மனெண்ட்டாக பண்ணித்தரேன் அப்படிங்கிறதுல தான் இந்த ஸ்கா சீட்டிங் நடக்குது.
ஓகே. ஓகே.
ஆனால் இதுக்கு பெர்மனெண்ட்டாக ஒரு தொகை கொடுத்துருங்க.
ஒரு ஸ்கூலுக்கு எவ்வளோ வாங்கியிருக்காங்க?
ம் ஆவரேஜா பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்த பொறுத்து டிஃபர் ஆகுது.
உங்க பாணியில சொல்ல வேண்டும் என்றால் இந்த சீட்டிங்கை யார் பண்ணியிருக்காங்க, எப்படி நடந்திருக்கு, எங்க நடந்திருக்கு?
மொத வந்து ஒவ்வொரு ஏரியாலயும் அசோசியேஷன் அசோசியேஷனா பிரிஞ்சிருக்கும். Private school association சொல்லி.
ஆமா, private school அசோசியேஷன் ஒன்று இருக்கு.
இது நெறைய அசோசியேஷன் சுமார் ஒரு இருபத்தஞ்சுலேருந்து முப்பது அசோசியேஷன் இருக்கும். ஒரு பதினெட்டு அசோசியேஷன் கோஆர்டினேட் ஆகுறாங்க ஒரு இடத்துல.
சரி.
கோஆர்டினேட் ஆகி ஒரு மூணு ரவுண்டு, நாலு ரவுண்டு மூவ் பண்றாங்க. நம்ம இந்த மாரி ஒண்ணா சேர்ந்து பண்ணுவோம். தனித்தனியா இயங்குறதுனால நம்ம அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சு நம்மனால எடுக்க முடியல. சேர்ந்து பண்ணுவோம்.
ம் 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 ம்
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ரவுண்டு, நாலு ரவுண்டு இந்த மாரி கொண்டு போறாங்க.
ஓகே.
கொண்டு போகும்போது, சரி ஓகே நம்ம எல்லாம் ஜாயிண்ட் ஆவோம். ஜாயிண்ட் இதில வரோம் வந்துருவோம். அப்ப தலைவர் யாரு? பொதுச் செயலாளர் யாரு? ஆஃபீஸ் பேரியர் வருது. வரும்போது தலைவர ஒரு பேரு ரெஃபர் ஆகுது.
யார் அந்த தலைவர்?
எந்த அரசாங்கமும் வந்தாலும் அவரே ஆளும் அரசு தலைவரா இருப்பார்.
யார் அவரு?
திரு பி டி முத் அ அரசுகுமார்.
பிஜேபியில இருந்து திமுகல இணைந்தார் அவரா?
ஏடிஎம்கேல இருந்து பிஜேபிக்கு வந்து, பிஜேபியில இருந்து இப்போ dmk கட்சியில ஏதோ பொறுப்புல இருக்கிறாருன்னு அவர் சொல்லிக்கிறார்.
சரி.
அவர் இன்னொரு விஷயமே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அண்ணிக்கு ரொம்ப நெருக்கம். அண்ணிட்டயே நான் நேரடியா பேசுவேன்.
ஓகே. அதாவது சிஎம் ஃபேமிலியை சொல்றாரு.
வெளியில சிஎம் ஃபேமிலிய சொல்றாரு. பாவம் அவரு ஒரு நபர் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறாரு. அவரு பதவி ஏற்கும் பொழுது, நம்மளுடைய மாண்புமிகு மத மதிப்புக்குரிய முதலமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது, அவங்க மனைவி எப்படி தண்ணீர் வச்சாங்க. அவர் பையன் கண் கலங்குனார். அவங்க மிகப்பெரிய ஆன்மீகவாதி. கேட்டா கிச்சனுக்குள்ள வரையும் போவோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அப்ப வெளியில இருக்கிற நூறு, நூத்தம்பது போலீஸ் என்ன சும்மாவா? இந்த மாதிரியே இவங்களுக்கு வாய்க்கு வந்ததையே பேசி, இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
எனக்கு சிஎம் ஃபேமிலி கூட ஆக்சஸ் இருக்குன்னு சொல்லி வசூல போட்டிருக்காரா?
வசூல்லாம் சாதாரணமா போடல.
ம்.
தமிழ்நாட்டை ஏழு ரீஜனோ எட்டு ரீஜனோ பிரிச்சிருக்கிறாரு.
தமிழ்நாட்டை ரீஜனா பிரிச்சாச்சா?
ஏ ரீஜனா பிரிச்சாச்சு.
ஓகே. வடக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, வடக்கு, கிழக்கு ரீஜனா பிரிச்சிருக்காங்க.
எட் ஏழு எட்டு பிரிச்சாச்சு பிரிச்சாச்சு. அந்த பதினெட்டு அசோசியேஷனும் இவரை தலைவராக ஏற்றுக்கலன்னா இவருக்கு ஏதுவான இருக்கக்கூடிய, ஏன்னா ஒரு அசோசியேஷன் உருவாக்கணும்னா ஏழு பேர் வேணும்.
ஓகே.
ஏழு பேர்த்தையும் இழுத்து வச்சு அதுல எல்லாம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவல் அஃபண்டர் பள்ளிக்கல்வித்துறையில் நம்மகிட்ட ரெக்கார்டு இருக்கு.
ஓகே. ஓகே.
அவர் பேர் மிஸ்டர் நந்தகுமார்.
இந்த தனியார் பள்ளி கூட்டமைப்பு தலைவரா இருக்காரு அந்த அந்த நந்தகுமாரா?
பம்மல் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு மிகப்பெரிய ஸ்கூல் இயங்குதுல்ல, சங்கரா வித்யாலயா, அதோட கரஸ்பாண்டன்ட்.
ஆமா. ஆமா. ஓகே.
இவங்கெல்லாம் வந்து ஒரு அசோசியேட் ஆகுறாங்க.
ம் ம் ம்.
அதாவது தலைவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா திரு பிடி அரசகுமார்.
ஓகே.
ரெண்டாவது வந்து பொதுச் செயலாளர் ரெண்டு பேர்.
ம்.
இந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து திரு இளங்கோவன், இன்னொருத்தர் பேர் திரு நந்தகுமார்.
ம். ம்.
நாலாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு லீகல் லா அட்வைசர்னு சொல்லிட்டு மனோகரன் ஜெயக்குமார்.
ஓகே.
அஞ்சாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் ஆறுமுகம்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் ஃபெப்சான் தனியாகவே அசோசியேஷன் வச்சிருந்தார்.
ஓகே. ஓகே.
ஆறாவது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தூத்துக்குடியில் எட் எட்சன் எட்சன். இந்த ஆறு பேர்
ஓகே. ஒரு அசோசியேஷனா ஃபார்ம் பண்றாங்க.
அசோசியேஷனாகவே ஃபார்ம் பண்ணுறாங்க.
தமிழ்நாட வந்து ஏழு ரீஜியனா பிரிச்சு வசூல் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ
ஃபார்ம் பண்ணிட்டு இவங்க போன வருடம் முக்கியமாக ஒரு நாளை திருப்பி திருப்பி உச்சரிக்கப்படுகிறது, முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஓகே. ம். ஓகே.
இதே சென்னையில் மிக முக்கியமான இடத்துல இவங்கெல்லாம் அசோ அசோசியேஷனுக்கு இனாகிரேட் பண்ணியிருக்காங்க.
சரி.
இதில் முக்கியமான சிறப்பு விருந்தினரும் வந்ததாக சொல்கிறாங்க.
ம்.
அந்த தகவலை எடுத்துருக்குறோம். அங்கே வச்சு தான் நம்ம வந்து வசூல் வேட்டையை ஆரம்பிப்போம்னு பேசுகிறாங்க.
சரி.
பேசும்போது என்ன சொல்கிறாங்க, இதில் ஒரு ரெண்டு பேர் மட்டும், மனோகரன் ஜெயக்குமாரும் ஆறுமுகமும் இனிஷியலாக ஒரு பேமெண்ட் வாங்கிக்கிடுவோம்,
ம்.
ப்ரப்போசலை ஸ்டார்ட் பண்ணுவோம், நோட் ஆர்டர் வரட்டும், அதுக்கப்புறம் வசூல் வேட்டையா வசூலாக பண்ணிக்கிடுவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா மொத்த தொகையை வாங்கிட்டு ஜிஓ எக்ஸிக்யூட் ஆகலை அப்படின்னா பதில் சொல்ல முடியாது, ஆரம்பத்திலே சொல்கிறாங்க.
ம்.
அப்போ திரு பிடி அரசுகுமார் என்ன சொல்கிறாரு, அது உங்கள் பீரியடில், எங்கள் பீரியடில் நாங்கள் மொத்தமாக தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ஷன் ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே.
இவங்க க ஃபஸ்ட்டு கலெக்ஷன் டேட் வந்து பிப்ரவரி இருபத்தஞ்சாந்தேதி,
எந்த வருஷம்?
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சில் என்ன அஜெண்டா சொல்கிறாங்க, இந்த இடத்துல மீட்டிங் வாங்கன்னு சொல்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ம்.
அடுத்து பிஃபோர் the டே மூணு இடத்துல மீட்டிங் நடக்குதுன்னு சொல்லிடுறாங்க.
சரி.
உங்கள் பேப்பர்ஸு உங்களுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ கொண்டு வாங்கங்கிறாங்க.
ம்.
வந்தது பிறகு பேப்பரெல்லாம் அங்கே வச்சுருங்க, ரூம் நம்பரை சொல்லி அங்கே போய் பணத்தை போட்டுருங்க. அன்னைக்கு ஒரு நாள் வசூல் மட்டும் இருபத்தி ஒம்பது கோடி, சுமார் இருபத்தொம்போது கோடி அப்படின்னு தகவல் வருது.
ஸோ இந்த அப்கிரடேஷனுக்கும் இந்த மூணு வருஷம் பண்ற ரெனியூவலுக்கும் சேர்த்து வசூல் பண்ணியிருக்காங்களா?
இந்த மூணு விஷயத்துக்கு நாங்கள் ஜிஓ பண்ண போகிறோம்.
ஓகே.
உங்களுடைய பேப்பர்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸோ அட்வான்ஸாக பே பண்ணுங்க,
ஓகே.
அட்வான்ஸு பே பண்ணுங்க, இருக்கிறத கொடுத்துட்டு போங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நர்சரி ஸ்கூலை மிடில் ஸ்கூலாக மாற்றணுமா, இல்லாட்டி உங்களுக்கு அந்த த்ரீ இயர்ஸ் ரெனியூவலை பெர்மனெண்ட் ஆக்கணுமா, இல்லை டிடிசி அப்ரூவல் இஷ்யூஸ் இருக்கா, இவங்க மூணு கிரைட்டீரியாக்குள்ளே தான் இந்த சீட்டிங்கே பண்ணுறாங்க.
ஓகே. ஓகே. முதல் நாள்ல மட்டும் இருபத்தொன்பது கோடி வசூல் பண்றாங்க.
சுமார் இருபத்தொம்போது கோடின்னு சொல்கிறாங்க.
தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட தனியார் ஸ்கூல் இருக்கு. ஏ அதுவும் ஏழு ரீஜனா பிரிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஸ்கூல் இருக்கு.
அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் விளையாடி இருக்கு போல இருக்கே.
இதில் இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, ஆர்டிஇ அதாவது ரைட் டு எஜுகேஷனுக்கு நமக்கு ஒன்றிய அரசாங்கத்திலேருந்து பணம் வரலை.
எஜுகேஷன்.
அதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நம்மளுடைய மாநில முதலமைச்சர் போராடிட்டு இருக்கார் உச்ச நீதிமன்றத்தில்.
ம். ஆமா.
ஒரு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூறு கோடி ரூபாய் தான் வேணும்.
ஆமா.
ஏற்கனவே நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அலாட் ஆகி ரிட்டர்ன் போனதுனால அங்கே பத்தாயிரம் கோடி கொடுத்தாச்சு.
ஆமா.
இப்படி ஓடிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில மிக நேர்மையா நேர்த்தியா செங்கோலா கொண்டு போயிட்டு இருக்கு, உரிமைக்காக போராடிட்டு இருக்கிற இடத்துல இவங்க பேரை மிஸ்யூஸ் பண்ணி எங்களுக்கு நல்ல அக்சஸ் இருக்கு, ரிலேஷன்ஷிப் இருக்கு, நாங்க ஜிஓ வாங்கிடுவோம்.
ம். ம். ஓகே. ம்.
ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி த்ரீ இயர்ஸுக்கு மிகப்பெரிய அமௌண்ட் செலவாகுது, ஒன் டைமா பண்ணி தரோம்
செலவாகுது. அதை ஒன் டைமா பண்ணி கொடுக்குறோம், அதுக்கு நீங்க வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க.
அப்படின்னா எவ்வளவு சார் வசூல் நடந்திருக்கும்? ஒரு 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 மிகப்பெரிய ஒரு இமாலய அமௌண்ட் வந்திருக்கும் போல இருக்கு.
பல நூறு கோடி, பல நூறு கோடி,
பல நூறு கோடியா? எக்ஸாக்ட் அமௌண்ட் எதுவும் சொல்ல முடியுமா?
பல நூறு கோடி. ஏங்க அதாவது வசூல் பண்ணது நம்மளா போய் வாங்குறோம்.
ம்.
பல நூறு கோடி. அதுக்குள்ள ஹை லெவல் கமிட்டின்னு ஃபார்ம் பண்ணது தான் அந்த ஆறு பேருமே.
சரி.
அந்த ஆறு பேர்லையுமே முத நாள் வசூலை பார்த்தே மிரண்டாங்க.
இருபத்தொன்பது கோடியை பார்த்து சரி, ஓகே.
சுமார் இருபத்தொன்பது கோடியை பார்த்து. அடுத்து இதுல போகக்கூடிய வேகத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு நல்ல ரெப்புடேஷன் இருக்கு.
ஓகே.
ஐயோ இதை கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லி மொதல் குரல் எடுக்கிறது ஆறுமுகம் பெப்சா அசோசியேஷனுடைய தலைவர்.
ஓகே.
அவர் ஒவ்வொரு வருஷமும் மாநாடு வைப்பார்.
சரி.
அவரு இவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ வசூல் பண்ணிருக்கீங்க, வசூலை சொல்லுங்க, நீங்கள் மண்டலமாக வேற பிரிச்சுட்டீங்க, எல்லா ஏரியாவுக்கும் நாங்கள் வர்றதில்லை அப்படின்னு சொல்றாரு.
ஓகே. ம். ம்.
சொல்லும் போது நீ என்ன கேள்வி கேட்குற அப்படி சொல்லி இந்த ஹை கல ஹை லெவல் கமிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜூம் மீட்டிங் இந்த மாதிரி இருக்கும் போல், வாட்ஸ்அப் ஒரு குரூப்பாக இருக்கும் போல், அதுலேருந்து அவரை தூக்கி விட்டாங்க.
ம். ஓகே. சரி.
அடுத்து ஒரு இடத்துல வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் ஒரே நாள்
ம்.
சுமார் இருபத்தஞ்சு கோடி ரூபா வசூலாகுது. ஒரே நாள் இருபத்தஞ்சு கோடி ரூபா வசூலாகுது.
ஓகே.
அந்த இடத்துல நாலு பேர் இருந்திருக்காங்க.
ம்.
அன்னைக்கு ஒரு நாள் இவங்க இங்கேருந்து போனதில் நாலு பேர் அந்த ஏரியாக்காரங்க இருந்தவங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்து ஆளுக்கு பிரிச்சுக்கோங்க. அந்த இடத்துல தான் மனோகரன் ஜெயக்குமார் தெரிச்சிடுறாப்புல.
ஓகே.
ஐயோ இது போகிற போக்கு சரியில்லை.
ம்.
இன்னொன்று வாங்குற இடத்துல மார்ச்சில் ஜீவோ வாங்கி தரேன்னு வேற சொல்லிடுறாங்க.
ஓகே.
நம்ம இந்த சிக்கலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு இவரும் வெளியே வந்துடுறாரு.
ம். ஏழு பேர்ல ரெண்டு பேர் அவுட்டு, அஞ்சு பேர் தான் இருக்காங்க.
அஞ்சு பேர் தான் இருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் நம்ம சொல்ல, நம்ம பேசுனது யாரு? திரு அரசுகுமார், அடுத்து திரு நந்தகுமார், அடுத்து வந்து திரு இளங்கோவன், அடுத்து வந்து ஆறுமுகம், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனோகரன் ஜெயக்குமார், அடுத்து வந்து தூத்துக்குடியில் எடிசன்.
பிட்.
ஏழு பேர் வேணும்ல அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஆமா.
அந்த ஏழாவது பொருளாளர்னு சொல்லிட்டு ஸ்ரீதர் சொல்லிட்டு ஒருத்தரை போட்டிருக்காங்க.
சரி.
ஸ்ரீதர்லாம் பெருசாலாம் இதை நம்ம கேட்க வேண்டியதில்லை. ஸ்ரீதர்ட்டையும் நந்தகுமார்ட்டையும் கேட்டாலும் எல்லா டீட்டெயிலும் வந்துடும்.
ஓகே.
அவங்கள ரீச் பண்ணாலே நமக்கு வந்துடும். நான் அந்த தகவலை நோக்கி போய்கிட்டு இருக்கேன்.
Okay, okay.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரு அரசகுமார் சொல்கிறாரு, நான் முப்பது வருஷமாக இந்த பள்ளிக்கல்வி இயக்கத்தில் இருக்கிறேன், சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரையும் சல்லடை போட்டு அலசியிருக்கேங்கிறாப்புல.
ம். ம்.
உண்மைதான், நீங்கள் சல்லடை போட்டு அலசிட்டு வந்துட்டீங்க. பாதிக்கப்பட்ட எவனுமே கோர்ட்டுக்கு போகிறது கூட வழி கிடையாது. ஏன்னா ஃபீஸ் கொடுக்கணும்ல அட்வொகேட்டுக்கு, புகார் கொடுக்கறது கூட அவங்களுக்குலாம் இப்போ வழி கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க.
அதாவது பிரைவேட் ஸ்கூல் ஓனர்ஸ சொல்றீங்களா? அவங்கள்ட்ட இல்லாத காசா சார்?
அவங்ககிட்ட இல்லாத காசாக இருந்தாலும் இன்றைக்கி மேன் பவருக்கு அவங்க செ செலவினம் வந்து எவ்வளவுங்கிறது ரொம்ப அதிகம். அன்றாட செலவுகள்ங்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி நம்மளுடைய மதிப்புக்குரிய நம்ம மாநில முதலமைச்சர் வந்து மிக சிறப்பாக செயல்படுறதுனால ஸ்டூடெண்ட்ஸுமே அரசு பள்ளிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட அரசு வழி பள்ளியில் பயின்றா ஏகப்பட்ட விஷயங்கள் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது.
ஓகே.
அங்கே எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி அந்த பில்டிங்கை இப்போ ஒரு காலகட்டத்தில் சினிமா தேட்டர்லாம் இன்றைக்கி மகாலா மாறுதில்ல, இன்னும் போகிற காலகட்டத்தில் பள்ளிக்கூடம்லாம் மாறிடும். ஏன்னா பள்ளிக்கல்வி துறையில் மாண்புமிகு அமைச்சர் அமைக்க அவருடைய அமைச்சராக இருக்கிறவர் அவ்வளோ சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறார்.
ம்.
ஸோ இந்த ஸ்கேம் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது மினிஸ்டருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இது மினிஸ்டருக்கு தெரியுமா? ம்.
இவங்க ஏன்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தானே பண்ணுறாங்க. இந்த ரெண்டு பேர் வெளியேறின உடனே அசோசியேஷன் வேற எங்கேயோ போகுதுன்னு சொல்லிட்டு எழுபது பேர் கமிட்டி சேர்க்குறாங்க.
ம். சரி.
அறுபதுலேருந்து எழுபது பேர் சேர்க்குறாங்க.
ம்.
சேர்த்து அவங்கள கமிட்டி மெம்பராக வச்சுருக்காங்க. அனைத்து கமிட்டி மெம்பர்ஸோட ஃபோன் நம்பர் பேரோட நம்ம கையில் இருக்குது.
ம்.
ஏன்னா இந்த இடத்துக்கு நம்ம ஏன் வந்தோம் அப்படின்னா, மேலேருந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, மாநில அரசாங்கத்துக்கும் தகவல் தெரியலை.
ம். ம்.
ஏன்னா என்றும் ஆளும் அரசு தலைவராகவே இயங்கக்கூடியவர் திரு அரசகுமார், அவரை பற்றி எங்களுக்கு தெரியும்.
அரசகுமார். ம்.
கொஞ்சம் அந்த தகவல் மட்டும் உண்மையான்னு பாருங்க.
ம்.
ஏன்னா இது மாநில அரசாங்க நாலேஜுக்கு போகலைங்கிறது எங்களுக்கு ஓரளவு கன்ஃபார்மாக தெரியுது.
ஓகே. ம், ம்.
நீங்கள் பள்ளிக்கல்வித்துறையில் இணைந்து பயணிக்கிறதுனால இன்னொன்று நீங்கள் கொடுக்குற டேட்டாஸ் எல்லாமே அக்யூரேட்டாக இருக்கிறனால கொஞ்சம் பாருங்களேங்கிறாங்க.
ஓகே.
நான் லாஸ்ட் டியூஸ்டே தான் வந்து இறங்குறேன். வந்துட்டு இது நடக்குதா அப்படின்னு அப்படியே இப்போ சில இடங்களுக்கு நம்ம போய் வாரோம்.
ம்.
வரும்போது புதன்கிழமை ஏன் நம்ம அந்த கன்சர்ன் பார்ட்டியவே பார்த்து கேட்டுருவோமே நேரடியாக அப்படின்னு சரியாக ஒரு ஒன்றரை ஒரு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, ஒன்றரை மணிக்கு போயிட்டு ரெண்டரை மணி வரையும் உட்காந்தேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு போகுதேங்கும்போது அவர் சொன்னது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகவும் முக்கியமானவர்.
ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததெல்லாம் உண்மைதான்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை.
ஓகே.
ஆனால் ஆர்டிக்கல் பார்த்தேன்,
ம், ம். ஒரு ஸ்கூப்பாவும் நியூஸ் வந்திருக்கு.
ஸ்கோப்பாகவும் வந்திருக்கு, ஒரு இளைய வலைத்தளத்துலேயும் வந்திருக்கு, அதையும் நான் பார்த்தேன். சரி, இதில் சொல்லக்கூடிய நபர் தெரியுமா? அந்த அசோசியேஷன் மீட்டிங்கில் எனக்கு தெரியும், ரீஜாயிண்ட் அசோசியேஷன் மீட்டிங்கில் அவர் நம்பர் கிடைக்குமா?
ம்.
இது இருக்கா இல்லையா?
ம்.
அரசல் புரசலாக அவர் ஒத் அக்செப்டன்ஸ் ஸ்டேஜில் தான் வாரார்.
ஓகே. அதாவது தனியார் பள்ளிகளை குறி வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பண மோசடி நடந்திருக்கு.
சீட்டிங் நடந்திருக்கு, கலெக்ஷன் நடந்திருக்கு, பல நூறு கோடி வந்திருக்கு.
ஆ. ஓகே. சரி.
நான் கேட்ட நபரும் மிகவும் முக்கியமான நபர்.
ஓகே.
அவரும் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ம்.
அவர் அக்செப்டன்ஸில் அவ்வளோ ஃபிகர் வந்திருக்குமான்னு தெரியலங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு, சரி இதில் அடிபடக்கூடிய பேர் வந்து திரு பி டி அரசகுமார்.
ஓகே. ம். அவர் திமுகல தானே இருக்காரு?
அது அவர் நமக்கு தெரிஞ்சது வந்து தனியார் பள்ளி கல்வி சங்கத்தில் இருக்கிறார்.
ஆமா.
இதுதான் நமக்கு தெரியும்.
திமுகலயும் இருக்காரு சார். ஸ்போக் பர்சனா இருக்காரு சார்.
அவரு தான் என்றும் ஆளும் அரசு தலைவர் தானே. அவர் இப்போ என்ன இதில் இருக்காருலாம் தெரியாது. நான் அந்த கன்சர்ன் பார்ட்டிகிட்டே நம்பரை வாங்கிட்டு நான் அவர்கிட்ட கேட்குறேன். ஏன்னா செய்தி நான் சேகரித்து வெளியே கொண்டு வர போகிறேன்.
ம்.
பத்திரிகை மனு தர்மப்படி செய்தி உண்மையான்னு கேட்கணும்.
ம். ம்.
நம்பர் கிடைக்குமா? நம்பர் வாங்கி பேசுகிறேன்.
ம்.
பேசும்போது நான் உங்களை பார்க்கணும், பேசணும், சில தகவல் உண்மையான்னு தெரிஞ்சுக்கிடணும்.
ஓகே.
இப்போ பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கீங்களா, இல்லை நேரடியாக பார்க்கலாமா?
ம்.
திரு அரசகுமார், பிடி அரசகுமார் சார்கிட்ட ஃபோனில் தான் பேசுகிறேன்.
ஓகே.
அவர் நார்மல் கால் பேச மாட்டார், வாட்ஸ்அப் காலில் தான் பேசுகிறேன்.
ஓகே.
சொல்லுங்கள் சார், என்ன வேணும்? நான் செந்தில் கண்ணன் பேசுகிறேன், மதுரையிலேருந்து பேசுகிறேன். இவ்வளோதான் கான்வர்சேஷன் இவ்வளோதான்.
நீங்க அரசகுமார் கிட்டே டைரக்டா பேசுறீங்க.
டைரெக்டாக பேசுகிறேன்.
ஓகே.
வாட்ஸ்அப் காலில் நானே டைரெக்டாக பேசுகிறேன்.
ஓகே.
விஷயங்கள் வந்து இதெல்லாம் உண்மையா அப்படின்ட்டு பேசணும் அப்படிங்கிறேன்.
ம்.
என்ன விஷயம் சொல்லுங்கள். இந்த மாதிரி வலைத்தளத்தில் வந்திருக்கு, இந்த மாதிரி ஆர்டிக்கல்லாம் வந்திருக்கு, இதில் உங்கள் பேர் அடிபடுது, இது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், செய்தி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, பிரதர், மொதல் சாருன்னவர் அடுத்து பிரதர்,
ம். ஓகே. ம்.
பள்ளிக்கல்வித்துறை கூட்டமைப்புலாம் எனக்கு தெரியாது, நான் எந்த இதுக்கும் அசோசியேஷன் தலைவர்லாம் இல்லை,
ம். ம்.
உங்களுக்கு வந்தது தவறான தகவல்.
ம்.
அவர்கிட்ட ஓப்பனாகவே சொல்கிறேன்,
ம்.
திருப்பியும் சொல்கிறேன், உங்கள் நம்பர் கொடுத்தது சோ இன் சோ, அவர் பேரையே சொல்லி சொல்கிறேன், ஃபில்டி வேர்டில் சொல்கிறார், நான் அந்த மாதிரி சொல்லலை அப்படின்னு முடிச்சிடுறேன்.
ம். ஓகே. ஓகே. ம். ஓகே.
ரைட், சந்தோஷம், நீங்கள் அடுத்து செந்தில் கண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி நான் ஃபோனை கட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேக் டு அந்த முக்கியமான கட்டடத்துக்கு வரேன்.
ஓகே. ஓகே.
மீட்டிங்கில் அந்த முக்கிய நபர் இருந்ததுனால I am waiting. அங்கே வெயிட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப்டர் சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும், ஆறு ஆறரை மணிக்கு மேலே அந்த நபர்கிட்ட அவரே வாலண்டியராக வந்து என்னண்ணே அப்படின்னு, அண்ணே உங்ககிட்ட எல்லாம் நாங்கள் என்ன சொன்னோம், பாதிக்கப்பட்டவங்களுக்கு
பணம் கொடுத்து ஏமாந்த தனியார் பள்ளி தாளாளர்கள் கரஸ்பாண்டன்ட்.
தாளாளருக்கு பணத்தை செட்டில் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம், திருப்பி கொடுத்துருங்க.
ஓகே.
இந்த மூணு ஜீவோவும் நான் நேரடியாகவே உங்கள்கிட்ட கேட்டேன் வாங்கி கொடுக்க முடியுமான்னு, நீங்கள் ஒரு மாதிரி தலை குனிஞ்சு முடியாதுங்கிற விஷயத்த சொல்லிட்டீங்க.
ஓகே. ம்.
பணத்தை செட்டில் பண்ணிடுங்க, பாவப்பட்ட காசு இதானே நான் கேட்டேன்.
ஓகே.
ஆமாம். இதை பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோன் கால் வருது எனக்கு ஒரு நம்பர்.
ம்.
பார்த்த உடனே சொல்லிட்டேன், இது லைஃப் த்ரெட்டன் கால், இது எனக்கு வரக்கூடிய மொதல் கால் அப்படின்னு நான் ஒரு முன்னாடியே லவுட் ஸ்பீக்கர் போடுறேன்.
ம்.
நான் பழங்கானத்தத்துலேருந்து பேசுகிறேன்,
ம்.
பழங்கானத்துலேருந்து பேசுகிறேன், நீ யார்ரா என் பெரியப்பாட்ட பேசுகிறதுக்கு?
ம்.
அப்படியே நம்ம மதுரையில் வாழ்ந்தவங்க தானே, அதனால் நமக்கு தெரியும்ல அந்த வார்த்தைகள் எல்லாம்.
ம்.
ஆனால் நீங்கள் யார்கிட்ட பேசணும்னு தெரியல, நீங்கள் கரெக்டான ஆள்கிட்ட பேசுங்க.
ம். ம்.
அவர் பேர் கராத்தே ராஜா.
ம். ஓகே.
மொதல் ஃபோன் கால், நீங்கள் சரியான நபர்கிட்ட பேசுனீங்களா எனக்கு தெரியலை.
ம்.
டே உன்கிட்ட தான்டா பேசுகிறேன்ட்டு ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. நம்ம பப்ளிக்காக பேச முடியாது. இதை ஃபுல்லாக அந்த முக்கியமான நபரும் கேட்குறாரு.
ம்.
திருப்பி நமக்கும் வாய் இருக்குல்ல, ஊர் அடித்து உலையில போட்டிருக்காங்க, நம்ம அந்த காசை வாங்கி ரிட்டர்ன் கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது நம்ம பேசுகிற ஒன்றும் தப்பு இல்லையே, நம்மளும் பேசியாச்சு. அதுக்கடுத்து அதை முடிஞ்ச அடுத்த செகண்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது கால் செந்தில்ங்கிறவர் பேசுகிறார்.
ஓகே.
அடுத்து மூணாவது கால் மணிராஜன் பேசுகிறார். நாலாவது கால் என் வீட்டு பக்கத்தில் ஒத்த கடைக்கிட்ட இருந்து வாணிமுத்து பாண்டின்னு சொல்லி பேசுகிறார்.
ம்.
இவங்க எல்லாமே பேசி முடிச்சா அஞ்சாவது கால் சென்னை கால், சார்லஸ்ன்னு சொல்லிட்டு பேசுகிறார்.
ஓகே. எல்லாம் உங்கள மிரட்டுறாங்களா?
பக்காவாக மிரட்டுறாங்க, வெட்டி போடுவேன் குத்தி போடுவேன், உன் வீட்டை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம், நீ ரோட்டில் எப்படி நடக்கிறன்னு பார்ப்போம், தூதிக்கோர் உன் குடும்பத்தையே காலி பண்ணிடுவோம், எல்லாமே பேசி முடிச்சிட்டாங்க.
ம். ம். ஓகே. ம்.
ரைட், பார்த்துக்கோங்க, ஜனனம் இருந்தால் மரணம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி தமிழக அரசாங்கத்திற்கு நீங்கள் பேரை கெடுக்கிறீங்க, நான் கண்டிப்பாக என்னவோ என்னுடைய அரசாங்கம் என்னையை காப்பாற்றும், உயர் நீதிமன்றம் என்னையை காப்பாற்றுன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சாச்சு.
ம். ச
முடிச்சுட்டு நம்ம அதோடு இல்லாமல் அந்த நம்பர் எல்லாத்தையுமே நம்ம சோர்ஸ் மூலிமா இவங்களுடைய ஆதார் கார்டு என்ன, அட்ரஸ் என்ன, எந்த பேங்க்கில் அக்சஸ், டிரான்சாக்ஷன் என்ன, இவங்கெல்லாம் திரு பிடி அரசகுமாருக்கு என்ன ரிலேஷன்ஷிப் எல்லாமே எடுக்கும் பொழுது செந்திலுங்கிற ஒரு பேர் சொன்னேன் இல்லையா, செந்தில் இல்லை, அவர் பேர் சுரேஷ்.
ஓகே. ம்.
அவர் வேற யாரும் கிடையாது, அவருடைய சொந்த மச்சனை,
பிடி அரசகுமாருக்கு நெருங்கிய உறவினர்.
நெருங்கிய உறவன் இல்லை, மச்சனை, மைத்துனர்.
ஓகே. ம்.
அவர் இந்த டீலிங்ல எல்லாம் பணம் கொண்டு போய் கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் பண்ணுவார்.
ஓகே.
இதை எடுத்துட்டு அந்த முக்கிய நபருக்குமே வாட்ஸ்அப்பில் ஒரு ஆள் மூலியமாக த்ரெட்டன், லைஃப் த்ரெட்டன் கொடுத்துட்டாங்க.
ஓகே.
இதுதான் அந்த டீட்டெயிலு.
ஓகே.
வித்தின் ஒன் ஹவர் அனுப்பணும்.
உங்களுடைய ப்ளீ என்ன சார்? என்ன கோரிக்கை உங்களுக்கு? இவ்வளவு மோசடி நடந்திருக்கு. இத வந்து கோர்ட்டுக்கு நீங்க போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டா குடுங்க.
இது ம தாமரை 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 இது மட்டும் மோசடி நடக்கலை, இதை தாண்டி அரசாங்கத்தோடைய ரப்பர் ஸ்டாம்பே அங்கே இருக்குது.
இல்லாட்டா கோர்ட்ல வந்து கேஸ் போடுங்க. ம். ம்.
கிட்டத்தட்ட முப்பது ஸ்டாம்ப் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்கூலில் வந்து சிபிஎஸ்சி சிபிஎஸ்சிக்கு அப்ரூவல் வாங்கணும்.
ம். சரி.
அதில் பல கிரிட்டீரியாவில் ஒரு முக்கியமான கிரிட்டீரியா அந்த லிமிட்டேஷனில் அந்த ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கணும்.
சரி.
அது வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் கொடுக்கணும்.
சரி.
அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இவங்க அப்ளை பண்ணி வந்திருக்கிற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
சரி.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அந்த ஸ்கூலுக்கு பெர்மிஷன் போயிடுச்சு, என்ஓசி போயிடுச்சு.
ஓகே. போலியா இந்த என்ஓசி குடுத்திருக்காங்களா?
போலியா இல்லையாங்கிறது இனிமேல் தான் நாங்கள் தகவல் சேகரிச்சுட்டு இருக்கோம்.
சரி.
இன்னொரு ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெனிவலே கொடுத்துருக்குறாங்க.
ம்.
சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஊர் பேர் வருது.
ம்.
உள்ள கண்டென்ட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பம்பல் ஸ்கூல் வருது.
ஓகே. எனக்கு புரியல இது.
மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
ஓகே.
ஆனால் அந்த ஸ்கூல் இயங்குறது செங்கல்பட்டு மாவட்டம்.
சோ செங்கல்பட்டு மாவட்ட ஸ்கூலுக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து அப்ரூவல் பண்ண மாரி காமிச்சிருக்காங்களா?
ஃபோர்ஜரியை அவங்க டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டில் வந்து அந்த மேலே சப்ஜெக்ட் கிருஷ்ணகிரி ரெனிவலோடைய சர்டிஃபிகேட்டை எடுத்து இவங்க பண்ணதில் இந்த விஷயம் வெளியே வருது.
ஓகே. ஃபோர்ஜரியா இப்படி என்ஓசி குடுத்து இந்த மாரி சர்டிபிகேட் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
சீட்டிங் தான் பண்ணியிருக்காங்க.
பக்கா சீட்டிங், பக்கா சீட்டிங்கு.
ஓகே.
இது போக இது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் யாருக்கிட்ட எவ்வளோ பேமெண்ட் வாங்கினா, கேஷாக எவ்வளோ வாங்கினாங்க, அக்கௌண்ட்ஸில் எவ்வளோ வாங்கினாங்க, ஜிபேயில் எவ்வளோ வாங்கினாங்க, கொடுத்தவங்க யார் பேர், ஃபோன் நம்பரு, எல்லா விஷயம், எந்த ஸ்கூலு, எல்லா விஷயமும் நம்ம கையில் இருக்குது.
இவ்ளோ நடந்திருக்கு சார்.
டேட்டை டீட்டெயில் இருக்குது.
ஓகே.
இந்த டீட்டெயிலாக நம்ம கலெக்ட் பண்ணும்போது தான் லைஃப் த்ரெட்டன் கால் வருது.
சரி. சரிங்க சார். இவ்ளோ டீட்டெயில்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க. போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் குடுங்க. கோர்ட்ல வந்து வழக்கு போடுங்க.
இதில் வந்து நான் பணம் கொடுத்துருக்கேனா? பணம் கொடுத்தது யார்? கொடுத்தவங்க தானே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். இன்னொன்று, அவங்க கொடுத்தது எப்படி கொடுத்துருக்குறாங்க? அன்அஃபிஷியலாக தான் கொடுத்துருக்காங்க.
சரி.
இது லஞ்சமாக தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க.
ம்.
லஞ்சம் கொடுப்பதும் தப்பு, லஞ்சம் வாங்குறதும் தப்பு.
ஸ்
இன்னொரு விஷயம் என்னென்னா, இது எங்கேயாவது வெடித்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்கூல் தாளாளர் வந்து நிற்கும் போது தான் இந்த பிரச்சனை பெருசாக வரும்.
சரிங்க சார். உங்களுடைய கோரிக்கை என்ன சார்? இவ்ளோ பிரச்சனை இருக்கு. அ அரசாங்கத்துக்கு தெரியாமலா இருக்கும் இப்படி நடக்கிறதுங்கிறது?
அரசாங்க நாலேஜுக்கு இன்னும் முழுசாக போகலை. இப்போ தான் வந்து புகைய ஆரம்பிச்சிருக்கு. உங்கள் வலைத்தளம் மூலியமாக கரெக்டாக போகும்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா உங்கள் வலைத்தளம் மூலியமாக நான் கொடுக்கக்கூடிய அனைத்து மெசேஜும் கரெக்டான டேட்டாங்கிறது அரசாங்கத்துக்கும் தெரியும், நீதிமன்றத்துக்கும் தெரியும்.
ஓகே. உங்களுடைய கோரிக்கை என்ன சார் இப்போ வரைக்கும்?
சரியான ந அதாவது நடக்காத ஒரு விஷயத்துக்கு ப பணம் வாங்கியிருக்கிறாங்க.
பணம் வாங்கியிருக்காங்க. ம்.
அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும், பாவப்பட்ட காசு.
ஓகே.
அது போக இவங்க ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
அந்த ஊழல் எல்லாம் நானும் சேகரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
சேகரிக்கும் பொழுதே எனக்கு லைஃப் த்ரெட்டன் வந்துருச்சு.
ஓகே.
எனக்கு பாதுகாப்பு வேணும். ஏன்னா இது என் காசு இல்லை, இது அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலை.
ஓகே.
சமீபத்தில் திருப்புவனத்தில் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கண்ணர் கொடுத்து வேஸ்ட்டு. நான் அரசாங்கத்துக்கு அவப்பேர் வந்து வருது, வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா மேலேருந்தே சொல்கிறாங்க, அரசாங்கத்திற்கு கவனத்திற்கு வரலைங்கிறது மேலேருந்தே சொல்கிறாங்க.
ஓகே.
அவங்க கவனத்திற்கு இன்னும் செல்லலை.
சரி. ம்.
செல்லாம தான் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. இது கரெக்டான எடுங்க.
ஓகே.
சில டேட்டாஸ் மேலேயும் அனுப்பியாச்சு.
ஓகே.
மேலேயும் ஃபார்வர்ட் பண்ணியாச்சு.
அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
அவங்க கண்டிப்பான முறையில் நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னும் நான் இன்னும் அவங்களுக்கு தேவையான டேட்டாஸ் இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ணணும்.
ஓகே.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முந்தா நாள் த்ரெட்டனிங் கால், நேற்றுக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி, அண்ணே வாண்ணே, நம்ம ரெண்டு பேரும் அண்ணே தம்பிண்ணே, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஏரியாண்ணே, ஒத்த கடை தானண்ணே, அண்ணே நேற்றுக்கு இந்த அளவுக்கு பேசலையேண்ணே, அண்ணே உங்களுக்கு என்ன தேவைண்ணே, தம்பி உங்களுக்கு என்ன தேவைண்ணே, தம்பி பண்ணி தரனே, வாங்கி தரேனே, தம்பி விடுங்க பார்த்துக்கலாம்.
ஓகே. உங்கள்கிட்ட காம்ப்ரமைஸ்க்கு வந்திருக்காங்களா? ஓகே.
முந்தா நாள் எனக்கு வந்து அஞ்சு கால் நில குழஞ்சி உட்காந்துருக்கிறேன்.
ம். ஓகே.
என்னால் இதுலேருந்து மீடேறவே இன்னும் முடியலை.
ஓகே.
நான் பயந்தவன். ரெண்டு நாள் இல்லை மூணு நாளுக்கு அப்புறம் மதுரை வருவேன்.
ஓகே.
முடிஞ்சால் சந்திப்போம்.
ஓகே. ரொம்ப நன்றி சார். குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு தனியார் பள்ளிகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி ஒன்று நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு திமுக பிரமுகர் இருக்கார். இது வந்து மேலிட வரைக்கும் இந்த தகவல் தெரியும். நிச்சயமாக ஒரு ஆக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நான் தனியார் பள்ளிகளுக்கு நிரந்தரமாக நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எல்லா அப்ரூவலை வாங்கி தரோங்கிற ஒரு மோசடியை வந்து இப்போ தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டீட்டெயிலாக நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க. இதை வந்து கேட்க வேண்டியவருடைய காதுகளுக்கு எட்டும்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து டீட்டெயிலாக பேசியமைக்கு நன்றி செந்தில் கண்ணன் சார்.
நன்றி தாமரை.